எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த நாலாள் பற்ற புது வண்டி, காட்டுவாடி போடக்கூடிய பெரிய அளவில் செஞ்ச நாலாள் பற்ற. அவங்க செய்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபா ஆச்சுன்னு சொன்னா. அப்படி சொந்தத்துக்கு பார்த்து பார்த்து அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக எல்லாம் தரத்திலே செஞ்சுருக்காங்க. இப்போ அவங்க அதை உடனே உடனே அர்ஜென்ட் சேலில் இருக்க அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மயிலாடுதுறையில் இருக்க குதிரை, பெரிய குதிரை போட்டுக்கலாம் பாருங்கள். வண்டி அருமையாக இருக்குது. ஆனால் என்ன மரத்தில் செஞ்சாங்கிறது தான் நானும் கேட்கல. ஆனால் பார்க்க நல்லா அழகாக புது வண்டி, யூஸ் பண்ணாத வண்டி, ஆசைக்காக செஞ்சுருக்காங்க. பட் என்ன காரணத்துக்காக விற்கிறாங்கன்னு தெரியாது. நல்ல அருமையான வண்டி, மயிலாடுதுறையில் இருக்க. காட்டுவாடிக்கு மட்டும்தான் போட முடியும். நாட்டு குதிரை போகணுன்னா ஏறுகால் மாற்றணும். யாருக்காவது வேணும்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். அருமையான பற்றை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.